அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்களை பார்க்க போகிறோம். அதை பார்ப்ப பார்ப்பதற்கு முன்பு உங்கள் Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவருக்குமே எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Advance happy and prosperous new year for all of you. இப்போ இரண்டாவது ரேங்க், அதாவது புத்தாண்டு பலன்களில் மச்சம் உள்ள ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். இது என்ன தலைப்பு ஒரு மாதிரி இருக்கே, அதாவது மச்சம் உள்ள ராசிகள் அப்படின்னு. இது கலோக்கியலாக ஈஸியாக ஒரு வழக்கு தமிழில் இருக்கட்டும் அப்படின்னு தான் இந்த மாதிரி தலைப்பு வச்சுருக்கேன். ஏன்னா அவனுக்கு என்னப்பா, அவனுக்கு மச்சம் உள்ள ஆள் தப்பிச்சுக்கிட்டான், அவனுக்கு என்ன பெரிய அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்துக்காக சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி. ஆனால் Second Rank தான் கொடுத்துருக்கேன். இந்த இரண்டாவது ரேங்க்கில் வர்றவங்களுக்கு எத்தனை சதவீதம்னா குறைந்தபட்சம் அறுபது சதவீத நன்மைகள் அண்ட் எபோவ் இருக்கும். இதற்கு முன்னாடி பேசியிருக்கிற அந்த ஃபஸ்ட் ரேங்க் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத நன்மைகள் வரைக்கும் வரும். இது அறுபது சதவீதத்துக்கு குறைவு இருக்காது, அப்படி வரும். இதில் இந்த மச்சம் உள்ள ராசிகள்னு அது ஏன் வேணும்னு அப்படி தலைப்பை கொடுத்து இது பண்ணுறேன்னா, சில பிரச்சனைகள், குழப்பங்கள், தோல்விகள், தடுமாற்றங்கள் இதெல்லாம் வந்தாலும் மீண்டும் எழுவது, மீண்டு எழுந்து வருவது, அப்படி ஒரு தன்மையை இந்த புத்தாண்டில் நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் மற்றவங்களாம் இதை இவன் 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 இவ்வளோ தான், இதோட இவன் கதை முடிஞ்சிச்சு, இதோட இவன் இவனுடைய மார்க்கெட் போணுச்சு, இவனுடைய பிஸ்னஸ் போணுச்சு, அப்படி இப்படின்லாம் மற்றவங்க நினைக்கும் பொழுது மீண்டு எழுந்து வர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு தன்மையை கொடுக்கும். அதனால தான் மச்சம் உள்ள ஆட்கள் சில பேர் அப்படி சொல்லுவாங்கல்ல, கிராமத்தில் சாதாரண வழியில் பேசுகிறப்ப, அவனுக்கு என்னப்பா, அவனுக்கு மச்சம், உடம்பு ஃபுல்லாக ப மச்சம், ஏன்னா அதிர்ஷ்டத்துக்கு அப்படி ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. அதனால தான் நான் அந்த இந்த த தலைப்பை கொடுத்துருக்கேன். கொஞ்சம் தமிழ் ஆளுங்களுக்கு ஈஸியாக புரியும், மற்றவங்களுக்கு சற்று குழப்பம் வரும். இது வந்து மிஸ்ர பலன்கள், அதாவது நன்மையும் தீமையும் கலந்து வரும். அதனால தான் இரண்டாவது ரேங்க் கொடுத்துருக்கேன். அறுபது சதவீதத்துக்கு மேல் நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். முதலாவதாக ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் அண்டு அந்த மச்சம் உள்ள ராசிகளில் வராங்க.
அவங்களுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ராகு பதினோராம் இடத்திலிருந்து அபரிமிதமான லாபங்களை நன்மைகளை அள்ளி கொடுக்க போகிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ். அவர் தான் டாப்பாக இந்த உச்சம் தொடும் ராசிக்கு உங்களை வர வைக்கிறதே அந்த ராகு தான். பதினோராம் இடத்துலேருந்து மிகப்பெரிய ராஜயோகங்கள், இந்த உலகியல் வாழ்க்கையில் இந்த தகுதிக்கு மீறிய வெற்றிகள், தகுதிக்கு மீறிய செல்வங்கள் இதெல்லாம் கொடுத்து உங்களை அந்த இரண்டாம் ரேங்க்குக்கு தள்ளியிருக்கார். அடுத்து சனி பகவான் ஒன்பது பத்து கூடையவன், உன் பத்தில் ஆட்சியாக இருக்கிறப்ப தொழில் வேலை ரீதியாக அந்தஸ்து மரியாதைகள் சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு முழுவதுமே அவர் பத்தாம் இடத்துல தான் இருக்கார். பாவிகள் பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். நீங்கள் இறங்கி வேலை செய்வீங்க. என்ன அவர் பூர்வ பாக்கியாதிபதியும் வருகிறார், அதே டயத்தில் அவர் பாதகாதிபதி அந்தஸ்தும் வாங்குறார். அதனால் நீங்கள் மற்றவங்க கூப்பிடட்டும் மற்றவங்க நம்மளை மதிக்கட்டும்லாம் இல்லாமல் இறங்கி வேலைக்கார மாதிரி ஓடணும். நீங்கள் நல்லா மாடு போல் உழைக்கக்கூடியவர்கள் தான். இந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ராசி சிம்பலே பார்த்தீங்கன்னா ரிஷபம்னா மாடை போட்டிருப்பாங்க. அப்படி உழைக்க தயங்காதவர்கள் தான். இந்த ஆண்டு நீங்களே வாண்டடாக இறங்கி வேலை செய்யணும். அவங்க கூப்பிடட்டும் மதிக்கட்டும்னு இருக்கக்கூடாது. ஸோ அவ ஏன்னா பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுக்க ராகு ரெடியாக இருக்கார். நீங்கள் தயங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. பெருமை பார்த்துக்கிட்டு நம்மளை மதித்து அவங்க கூப்பிடட்டும்லாம் வெயிட் பண்ணாமல் களத்தில் இறங்குறப்ப சனி பகவானும் அபரிமிதமாக வெற்றிகளை அந்தஸ்து மரியாதையை உங்களுக்கு உயர்த்துவார். அண்டு ஆறாம் சாரி ஐந்தாம் இடத்துல இருக்கிற அந்த கேது குழப்பத்தை, ராகு பெரிய அளவு லாபங்கள் நன்மைகளை கொடுத்தாலும் ஐந்தில் உள்ள கேது ஒரு குழப்பம், புத்தியில் இது இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஆயிரத்தெட்டு குழப்பத்தை ஒரு ஒரு வித்தியாசமாக ஒரு பயம், கெட்டதாக நெகட்டிவான குழப்பத்தை அதிகமாக கொடுக்கறதுக்கு இருக்கார். அதனால தான் அதை ரெண்டாவது ரேங்க் போட்டிருக்கேன், ஐந்தில் உள்ள கேது. இதை தடுக்க என்ன பண்ணணும்னா Astro Mind therapy அன்புள்ளங்கள் அந்த ஜெப தியானத்தை மேற்கொள்ளணும். எது மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப உங்கள் புத்தியில் செயல்படக்கூடிய அந்த கேது உங்களுக்கு தேவையற்ற குழப்பங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு பாசிட்டிவாக எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார், அவருக்கு தெரியும் அப்படின்ட்டு அந்த ஒரு உணர்வுக்கு போக முடியும். அண்டு உங்களுக்கு எதிர்பாராத லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவானும் வருட ஆரம்பத்தில் தான் பன்னெ பன்னிரெண்டாம் இடத்துல விரய குருவாக இருக்கிறார். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அவர் ஜென்ம குருவாக மாறுவார். ஆக பதினோராம் இடத்ததிபதி லக்னம் ராசியில் இருக்கிறப்ப லாபங்கள் தேடி வரும். ஆனால் எதிர்பாராம தான் வரும். இருந்தாலும் உடலை படுத்துறது, ஜென்ம குருன்னாலே புத்தி பேதலிப்பது, ஐந்தில் உள்ள கேதுவும் லக்னத்தில் உள்ள ராகுவும் அப்படி ஒரு பயம் குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ இப்போ அந்த மேஜர் கோள்களான குரு, அண்டு செவ்வாய் ரெண்டு பேரும் உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி, அந்த உச்சம் தொடுற வளர்ச்சியை அடையிறதுக்கு தடையாக இருக்காங்க. பட் ராகு உச்சம் தொடுற அளவுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் கொடுக்கிறார். அண்டு சனி பகவானும் இருக்கிறார். இப்போ இந்த நாலு கோள்களில் இரண்டு கோள்கள் சாதாரணமாக நல்ல பலன்களை பலன்களை கொடுக்கறத கெடுக்கிற மாதிரி இருக்கிறதால தான் உங்களுக்கு Second Rank கொடுத்துருக்கேன். அதுக்காக ஓவராக வீணாகும்னு நினைக்க வேண்டாம். ஏதாவது ஒரு தோல்விகள், குழப்பங்கள் இப்படியே குழம்பிக்கிட்டே இருந்தால் இடையில இறுதியில் வெற்றி அடைஞ்சிட்டான்ப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த ராகு செய்வார். ஸோ அவன் மேலே பாரத்தை போட்டுட்டு ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் பயணிக்கிறப்ப இந்த ஆண்டு மற்றவங்க பார்த்து வியக்கும் அளவுக்கு அவனுக்கு என்னப்பா, அவன் அவனுக்கு அதிர்ஷ்டம் மச்சம் உள்ள ஆள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அடுத்து மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்கள் இந்த மச்சம் உள்ள ராசிகளில் வராங்க. இவங்களுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒன்பது பத்து பாவகங்கள் வழுக்குது. That is பூர்வ பாக்கியாதிபதி நன்றாக ஆட்சியாக இருக்கிறார். ஆனால் அவரே எட்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால கொஞ்சம் எதிர்பாராததான் நன்மைகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அண்டு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அவரும் சனியை போன்று தான் வேலை பார்ப்பார். அதனால் பரபரப்பாக புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியாலாம் பிஸியாக இருப்பீங்க, பெரிய அளவு நன்மைகள் வரும். அதனால தான் ரெண்டாவது rank, that is sixty percent and above நீங்கள் பலன்களை அனுபவிக்க முடியும் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இந்த சனி பகவான் அண்ட் ராகு இருவரும் மிகப்பெரிய நன்மைகளை, லாபத்தை இந்த தொழில் வேலை ரீதியாக கொடுப்பார்கள். அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் போல். ஏன்னா ராகுவும் சனியை போன்று தான் வேலை பார்ப்பாருங்கிறதால அந்த பூர்வ பாக்கியம் கண்டிப்பாக வேலை பார்க்கும். பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கணுன்னாலே Astro Mind therapy அன்புள்ளங்கள் அந்த ஜெப தியானத்தை மேற்கொண்டுடணும். மற்றவர்கள் யார்ட்டையாவது தீட்சை வாங்கியிருக்கீங்க குருமார்கள்ட்ட அப்படின்னா அந்த ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை பண்ணுறப்ப பெரிய அளவுக்கு இந்த பேரு புகழோட தர்ம கர்மாதிபதினா தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவுக்கு புகழ், மரியாதை, லாபம் எல்லாமே கிடக்கும். ஸோ சனி அண்டு குரு இரண்டு கோள்களும் மேஜர் கோள்களான நாலு கோள்களில் இரண்டு கோள்கள் அபரிமிதமான நன்மையை செய்கிறாங்க. அதாவது சனியும் ராகுவும். அண்டு நாலாம் இடத்திற்கு இருக்கிற கேது உங்கள் வித்தை திறமை காட்டுவதில் சற்று குழப்பம், தடுமாற்றம், பிரச்சனைகளை கொடுப்பார். அது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, பல அதே கேதுனாலே இந்த ஆராய்ச்சி குணம் வரும். அதை பல பல சொல்யூஷன்ஸ், அதாவது தீர்வுகள், பல தீர்வுகள் பண்ணிட்டு எதில் போகிறது, எதில் பிரயாணிக்கிறது அப்படின்னு ஒரு தடுமாற்றத்தை கொடுப்பார். அதனால தான் உங்களுக்கு அந்த ரெண்டாவது ரேங்க் போட்டிருக்கேன். அது மாதிரிலாம் குழப்பம் வந்தாலும் மீண்டு வந்துடுவீங்க, தப்பிச்சிருவீங்க. பரவாயில்ல, சொதப்புற மாதிரி இருந்துச்சு ஆரம்பத்தில், அப்புறம் நல்லா இருக்குது. அதனால தான் தலைப்பும் பாருங்கள், மச்சம் உள்ள ராசிகள் இருக்கேன். அண்டு பதினோராம் இடத்துல இருந்து கேது அவர் அபரிமிதமான லாபத்தை கொடுப்பார். ஆனால் அப்படியே நீடித்து இல்லைங்க, அவர் தொடர்ச்சியாக லாபத்தை கொடுக்குற மாதிரி இருந்தால் உங்களை ஃபஸ்ட் ரேங்க்லேயே போட்டிருக்கணும். அவர் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினோராம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடம் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வந்துடுறார். அப்போ பிறர் சூழல் வழியாக வேலை ரீதியாக வெட்டி அலைச்சல் வீண் விரயங்களை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிடுறார். கிட்டத்தட்ட ஒன் ஃபோர்த்து டைம் தான், அதாவது நான்கு மாதங்கள் தான் குரு பகவான் அப்படி ஒரு பிறர் சூழல் வழியாக தொழில் வேலை ரீதியாக நல்ல லாபத்தை கொடுப்பார். அடுத்த எட்டு மாதங்கள் விரயங்கள், செலவு, மன நிம்மதி குறைவு, மற்றவர்களால் ஒரு தூக்கமின்மை இப்படிலாம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த நாலு கோள்களில் இரண்டு சூப்பராக நன்மைகளை செய்து அண்டு கேது அண்டு குரு இருவரும் பார்த்தீங்கன்னாக்கா சுமாராக சுமாராக்குறாங்க. அதனால தான் உங்களுக்கு இரண்டாவது ரேங்க் கொடுத்துருக்கேன். ஆனால் net result sixty percent and above உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். நல்ல தசாபுத்தி இருந்தால் சற்று அதிகமாகவே நீங்கள் பார்க்கலாம். அடுத்து மச்சமுள்ள ராசிகளில் வரக்கூடியது கடகம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு கேது அண்டு குரு பகவான் இருவரும் மிகப்பெரிய லாபங்கள், நன்மைகளை, பெரிய வெற்றிகளை, வித்தியாசமான முயற்சிகள் வழியாக பெரிய வெற்றி நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த அபரிமிதமான நன்மைகளை செய்வதால் தான் நீங்கள் ரெண்டாவது ரேங்க், அதாவது சிக்ஸ்டி பர்சன்ட் அண்ட் எபோவ் நற்பலன்களை அனுபவிக்கிற ராசியில் வர்றீங்க. இந்த குரு பகவானும் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னாக்க பத்தாம் இடத்துலேருந்து சற்று சுமாரான பலன்களை கொடுப்பார். ஒரு மாற்றங்கள், குழப்பங்கள், இது செய்யலாமா வேணாமான்னு ஒரு தடுமாற்றம், எங்கே மரியாதை போயிடுமோ அப்படின்லாம் சொல்லி சில மாற்றங்கள் தடுமாற்றங்கள்லாம் கொடுப்பார். அடுத்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அன்று பதினோராம் இடம் வந்த பிறகு சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒன் ஃபோர்த்து நாலு மாதம்தான் சற்று சுமாரான பலன்களை குரு பகவான் கொடுப்பார். அடுத்து பதினோராம் இடம் வரப்ப மிகப்பெரிய அளவுக்கு புகழ் மரியாதையோட லாபங்களை அள்ளி கொடுப்பாருங்க. ஏன்னா அவர் ஆறு ஒன்பது குடையவனாக வர வருகிறார். ஒன்பது குடையவன் பதினொன்றில் இருக்கிறப்ப புகழ் மரியாதையோட லாபம் இருக்கும். ஆறாம் இடத்ததிபதிங்கிறதால உங்கள் செயல்பாட்டு வழியாக பெரிய அளவு நன்மைகளை கொடுக்கறதுக்கு குரு பகவான் இருக்கார். நீங்கள் அந்த பதினோராம் இடம் உங்களுக்கு பாதகஸ்தானம்னு வர்றதால நீங்கள் ரொம்ப பேராசையோடு செயல்படக்கூடாது. அதுவும் ஒன்பதாம் இடத்ததிபதி வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறப்ப ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த செகண்ட் ரேங்க்கில் மெயின்டைன் பண்ணலாம். இல்லாட்டி ஓவராக யோசிக்க ஆரம்பிச்சிங்க, பேராசையோடு செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா வம்பா போயிடும். ஏன்னா சர ராசிக்கு பதினோராம் இடம் பாதகம். ஆனால் பதினோராம் இடத்துல வரக்கூடிய கோள் கண்டிப்பாக அபரிமிதமாக லாபத்தை செய்யும். அதை அதை வச்சுக்கணும். அண்டு மூணாம் இடத்துல இருக்க கேதுவும் வித்தியாசமான முயற்சிகள் வழியாக நன்மைகளை செய்வார்கள்னு சொன்ன இந்த இந்த இரண்டு கோள்கள் குரு அண்டு கேது வழியாக தான் நீங்கள் இந்த செகண்ட் ரேங்க் வரீங்க. பட் இந்த அஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அண்டு சனி பகவான் போலேயே வேலை செய்யக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. ஸோ இந்த சனி அண்டு ராகு அந்த இருவரும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ஒன்பதாம் இடத்ததிபதி குரு பகவா குரு பகவான் போலவே அவர் ராகு வேலை பார்ப்பார் அப்படிங்கிற அந்த சென்ஸில் சொன்ன நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணிட்டாதான் பெரிய அளவுக்கு எதிர்பாராத கெட்ட விஷயங்கள், பங்குதாரர்கள் வழியாக ஏதோ மோசடிகள், பிரச்சனைகள் இல்லாமல், புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாக மரியாதை குறைவுகள் இதெல்லாம் வராமல் நீங்கள் தப்பிக்க முடியுங்க. அது கண்டிப்பாக ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அப்போ தான் நீங்கள் அப்படி தெரியும், அந்த இது ஏமாத்திட்டான்ப்பா, இன்னுமே இது பண்ண முடியாது, இவன் எழுந்து வர முடியாது, பங்குதாரர் இடையில விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை வேற்று மதத்தினர் புதிய நபர்கள் வழியாக பெரிய இழப்பு வந்துருச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு மற்றவங்க சொ நினைப்பாங்க, சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அதில் மீண்டு வர முடியும். ஏன்னா இந்த கேது அண்டு குரு பகவான் அப்படி ஒரு நன்மைகளை செய்வார். அதனால தான் மச்சம் உள்ள ராசிகள்னு மற்றவங்க பார்த்து இறுதியில் வியக்கிற மாதிரி இருக்கும், அவனுக்கு என்னப்பா அப்படின்ட்டு. அடுத்து மச்சமுள்ள ராசிகளில் கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி அன்புள்ளங்கள் வராங்க. இவர்களுக்கு குரு அண்டு சனி பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டில் மிகப்பெரிய ராஜயோகங்களை, மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கறதுக்கு சனி பகவானும், பெரிய அளவுக்கு புகழ் மரியாதையை கொடுக்கறதுக்கு குரு பகவானும் வேலை பார்க்க போகிறாருங்க. இவங்களால தான் நீங்கள் செகண்ட் ரேங்க் வரீங்க. இந்த மேஜர் கோள்களான குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கோள்களில் இரண்டு கோள்கள் மிகப்பெரிய வெற்றிகள், லாபத்தை, புகழ், மரியாதையை கொடுக்குறாங்க. அவங்க குரு, சனி. நான் ஆறாம் இடத்துல இருந்து அப்படி ஒரு நீங்கள் மற்றவங்க பார்த்து ஒன்றும் அந்தளவுக்கு கெப்பாசிட்டி உள்ள ஆள் மாதிரி இல்லை, ஆனால் இந்தளவுக்கு வெற்றி பெரிய அளவுக்கு இது நடந்திருக்கு எப்படின்னே தெரியல அப்படின்னு உங்களுடைய வெற்றியை, இந்த மாபெரும் வெற்றியை ஒரு லக்கில் வந்ததாக மற்றவங்க உணர்வாங்க. அதனால தான் மச்சம் உள்ள ராசிகள் அப்படிங்கிறதுல போடுறேன். இந்த குரு பகவான் மட்டும் அந்த வருட ஆரம்பத்தில் அஷ்டம குருவாக இருந்து சற்று எதிர்பாராத நன்மைகள், பார்ட்னர் வழியாக நன்மைகளை கொடுத்து வந்தவர், சுமாரான பலன்களை கொடுத்துட்டு இருந்தவர் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றப்ப பெரிய அளவுக்கு புகழ் மரியாதையோடு உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து உங்கள் ராசியை பார்க்குறார். ஒன்பதாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்தை பார்ப்பார். அது மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கும். எதையும் துணிஞ்சு செய்வோம், பார்ப்போம், நம்மளால் முடியும்னு. அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கறதால நீங்கள் குத்து மதிப்பாக செய்கிற விஷயங்கள்லாம் கூட, குழம்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் கூட பெரிய அளவுக்கு நன்மைகளாக இந்த குரு பகவான் மாற்றுவார். ஸோ மாபெரும் வெற்றிகளை சனி பகவானும், பெரிய அளவுக்கு தைரியம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு குரு பகவானும் இருக்கிறார். ஆனால் இந்த ராகு கேது இவங்க ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு இந்த செகண்ட் ரேங்க்குக்கு அழுத்திடுறாங்க, இறக்கிறாங்க. ஏன்னா லக்னத்தில் உள்ள அந்த கேது, லக்னம் அண்ட் ராசியில் உள்ள அந்த கேது அப்படி ஒரு குழப்பம், தடுமாற்றம், ஆராய்ச்சி, தேவையற்ற ஒரு கஷ்டத்தை, அதாவது ஒரு விஷயம் நடந்து அதனால் கஷ்டம் துன்பத்தை அனுபவி அனுபவிப்பதை விட அதை நினச்சே அது மிக அதிகமாக சிரமங்களை துன்பங்களை அனுபவிக்கிற மாதிரி கேது பண்ணுறார். அண்டு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் யாரை நம்புறது, என்ன ஏது ஒன்றும் புரியலையே, நம்மளுக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு நட்புகளோ பெரிய அளவுக்கு நல்ல சூழல்களோ இல்லாத மாதிரியே இருக்கே அப்படின்னு ஒரு குழப்பத்தை, ஒரு பயத்தை மற்றவர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம் கொடுத்து கெடுக்க பார்ப்பார் ராகு. ஸோ அந்த ராகு அண்டு கேது சுமாரான பலன்களை கொடுக்குறார். உங்களுக்கு குழப்பத்தை, தடுமாற்றத்தை, சூழ்நிலைக்கு ஏற்றபடி நீங்கள் செயல்பட முடியாதபடி செய்வார்கள். அதில் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கு லக்னத்தில் உள்ள கேது அப்படி ஒரு ஆராய்ச்சியை கொடுத்து மனசை கெடுத்து பைத்தியம் மாறி தேவையற்ற ஆராய்ச்சிகளை தடுக்கிறதுக்கு அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணிக்கணும். அப்போ பெருசாக யோசிக்க மாட்டீங்கல்ல, அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு நீங்கள் பாட்டு காரியத்தில் குறியாக இருப்பீங்க. சனி பகவான் சூப்பராக ரிசல்ட்டை கொடுத்துருவார். குரு பகவானும் அப்படி ஒரு புகழை கொடுத்துருவார். நீங்கள் அறுபது சதவீதம் அப்படிங்கிறது அதற்கு மேலாகவே அனுபவிக்க முடியும். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி ஆட்சியாக இருக்கிறது சூப்பர். இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவானும் ஒன்பதில் ஐந்து ஒன்பதில் உள்ள கோள்கள் வந்து பெருசாக கெடுக்க மாட்டார்கள். ரெண்டு பேரும் அபரிமிதமான நன்மைகளை செய்வார்கள். இந்த மச்சமுள்ள ராசிகளில் அடுத்து வர்றது துலா ராசி அண்ட் துலா லக்ன அன்புள்ளங்கள். அவங்களுக்கு சனி பகவான் அண்ட் ராகு அப்படி ஒரு நன்மைகளை, லாபத்தை, அதிர்ஷ்டத்தை, வெற்றியை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பட் இந்த குரு பகவான் வருட ஆரம்பத்தில் அவர் நன்மைகள் செய்வார், சூப்பராக இருக்கும்.
ஒரு மாதிரி குழப்பம், பயம், தடைகள், பிரச்சனைகள், எதிர்ப்புகள் இருந்தாலும் ஜெயிப்பீங்க. பட் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அவர் அஷ்டம குருவாக மாறுவதால் இந்த விபரீத ராஜயோகம்தான் ஏற்படுத்தும். இல்லாட்டி பயம்தான் இருக்கும், என்ன நடக்குமோ, நம்ம அந்த முயற்சி செய்கிறதுலையே ஒரு குழப்பம், தடுமாற்றம், பயம் அதிகமாக மேலோங்கும். இதை மாதிரி இந்த விபரீத ராஜயோகம் வரணுன்னாலே அவன் அருள் வேண்டும். அப்போ Astro Mind therapy அன்புள்ளங்கள் அந்த ஜெப தியானத்தை பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை பண்ணுறப்ப இந்த அஷ்டம குருவால் பெரிய பெரிதாக தன வருவாய் பேரை கெடுத்துக்கிறது, எதிர்பாராத கெட்ட விஷயங்கள் நடந்து நம்மளை நிலை தடுமாறச் செய்வது இல்லாமல் தப்பிக்கலாம். இந்த சனி பகவான் சொத்துக்கள் ரீதியாக, சொந்த பந்தங்கள் ரீதியாக மாபெரும் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி ஐந்திலேயே ஆட்சியாக இருக்கிறது சூப்பர். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகுவும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு பாவிகள் மூணு ஆறு பதினொன்னுல இருந்தால் அதிரடியான செயல்பாடுகள், அதிரடியான வெற்றிகள், லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆறில் உள்ள ராகு தகுதிக்கு மீறிய வெற்றி, தகுதிக்கு மீறிய செல்வத்தை கொடுப்பார்கள். ஸோ சனி அண்ட் ராகு பெரிய அளவுக்கு வெற்றிகளும், சொத்து சேர்க்கை, சொத்துக்கள் வழியாக பெரிய அளவு அதிர்ஷ்டங்கள், குழந்தைகள் வழியாக பெரிய அளவு மேன்மைகள், அவங்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடக்கிறது, இதெல்லாம் வந்து சூப்பராக இந்த கொடுக்க போகிறாருங்க துலா ராசி அண்ட் துலா லக்ன அன்புள்ளங்களுக்கு. ஏன்னா இந்த குரு பகவானும் ஒரு நான்கு மாதம் நன்றாக இருக்கிறார். ரிமைனிங் எட்டு மாதங்கள் அஷ்டம குருவாக படுத்துறதால ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அண்டு பன்னிரெண்டில் உள்ள கேதுவும் அப்படி ஒரு திருப்தி, நிம்மதி, சந்தோஷம், இந்த ஜென்மம் போதும், நம்ம நினச்சதை அந்த கனவு கண்டதை நனவாக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும்னா இந்த ஜெப தியானம் பண்ணிக்கணும் Astro Mind therapy அன்புள்ளங்கள். அப்படி ஒரு திருப்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே கிடச்சிரும். நம்ம நம்ம கனவு கண்டதை இது பண்ணிட்டோம்ப்பா, அதை நிலைப்படுத்திட்டோம், நனவாக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளேயே துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒழுங்கா ஆன்ம சாதனை பண்ணலை, ஒரு சில வெற்றிகள் இந்த ர சனி பகவானாலும் ராகுவாலையும் கிடைக்கிறத வச்சுட்டு கொஞ்சம் கூத்தாடுனீங்க, ஒழுங்காக மெடிடேட் பண்ணல, அந்த நன்றி உணர்வோடு அந்த கடவுளுக்கு அந்த ஒரு ஒரு நன்றி உணர்வோடு நீங்கள் செயல்படலைன்னா பன்னெண்டில் உள்ள கேது அப்படி ஒரு விரயங்களை, மன நிம்மதி குறைவை ஏற்படுத்துவார். கிடைச்ச மாதிரி இருந்துச்சு, கெட்டு போச்சு, சரியில்லை, அது தடையாக போச்சு, இது பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னு கெடுப்பாங்க. ஏன்னா அஷ்டம குரு எதிர்பாராத விஷயங்களை கொடுப்பார். பன்னிரெண்டில் உள்ள கேது நிம்மதியற்ற ஒரு தூக்கம், தூக்கமின்மை, நிம்மதி இல்லாத தன்மையை அதிகப்படுத்திடுவார். ஜப தியானம் பண்ணிட்டீங்க, திருப்தி, இந்த ஜென்மம் எனக்கு திருப்தி, கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகும். மச்சம் உள்ள ராசிகளில் அடுத்து வர்றது தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்கள். அவங்களுக்கு அப்படி வருது. சில குழப்பங்கள் தடுமாற்றங்கள் இருந்தாலும் இறுதி வெற்றி இருப்பது போல. அதனால தான் மச்சம் உள்ள ராசிகள்னு போட்டிருக்கேன். இவர்களுக்கு அந்த சனி பகவான் அப்படி ஒரு மாபெரும் வெற்றிகளை, முயற்சிகளில் ஒரு ஒரு அசாத்திய சாதனைகளை செய்கிற மாதிரி பெரிய முயற்சிகளை பண்ண வைப்பார். அது இந்த மாதம் பலிதமாகும். இந்த வருடம் இந்த வருட எண்டுக்குள்ளே அது பலிதமாகும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகும் சனி பகவான் போல வேலை செய்வார். அவர் அப்படி ஒரு வித்தை திறமையை உங்களிடம் காட்ட வைப்பார். அந்த பத்தில் உள்ள கேதுவும் கடின உழைப்ப, அந்த பாவிகள் கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது தான். ஆனால் பத்தில் இருக்கிற கேது சற்று குழப்பம், மா ஆராய்ச்சி அதெல்லாம் பண்ணிக்கிட்டு ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி, இது பண்ணுற மாதிரி, இல்லை ஓடி உழைக்கிறது, திரும்ப செய்யறது, இல்லை இது இப்படி மாற்றி செஞ்சு பார்ப்போம்னு திரும்ப செய்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணுற மாதிரிலாம் பண்ணுவார். ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி நிறையா. அது ராகு கேது அப்படி பண்ணுறாங்க. பட் சனி பகவான் சூப்பராக இருக்கார். அண்டு குரு பகவானும் ஒரு நான்கு மாதங்கள் வருட ஆரம்பத்தில் ஐந்தாம் இடத்துல இருக்கார். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி உங்கள் வித்தை திறமை பளிச்சிடும். அதன் மூலம் பெரிய அளவு நன்மைகள் கிடைக்கும். ஆனால் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அப்போ மேஷத்திலிருந்து ரிஷபம், அதாவது ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு போகிறார். அது ஒரு சகட குருவாக மாறும் உங்களுக்கு. அது லக்னாதிபதி ராசி அதிபதியாக வர்றவர் ஆறில் இருக்கிறப்ப ஒரு பயம் வரும், உடல்நிலை சரியில்லாதது போல் வீக்கா, அப்புறம் தடுமாற்றங்கள், இதை செய்யலாமா வேணாமா, இது ஏதாவது தேவையில்லாமல் கெட்ட பேர் வந்துட போது, பகை வந்துட போது, இப்படிலாம் வந்து ஒரு பயமுறுத்தல் ஒரு இது இருக்கும். ஃபஸ்ட்டு நான்கு மாதங்கள் நல்லா இருக்குது. ஆனால் இந்த சனி பகவான் யார் என்ன நினச்சா என்ன, நம்ம யாருன்னு நம்மளுக்கு தெரியும், பார்த்துக்குவோம் அப்படின்னு செயல்பட வைப்பார். அந்த மூணில் உள்ள சனி பகவான் அப்படி ஒரு நன்மையை, பேராசையான விஷயங்களை கூட இந்த ஆண்டு தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு நடத்தி கொடுப்பார். என்ன, இந்த ராகு கேது அதிக உழைப்பை வாங்கிக்குவார், ஈஸியாக கொடுக்க மாட்டார். அந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல போகிறப்ப ஒரு ஒரு சரிவு, ஒரு பிரச்சனைகள் வரும். செயல்பாட்டிலையும் ட்ரையல் அண்ட் எரர் ரெண்டு மூணு தடவை தடவை செய்வீங்கன்னு சொன்னேன்ல, அது மற்றவர்களுக்கு ஒரு கொஞ்சம் அலட்சியப்படுத்துகிற மாதிரி, இலக்காரமாக வர்ற மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல கலக்கியலாக. இலக்காரமாக எங்கே வேணாலும் இப்படி தான் சொல்லிகிட்டு இருப்பான், அப்படி எப்படியும் போட்டுட்ருக்கான் பார்த்தீங்களா, ஒத்தையரட்டையா அப்படின்னு மற்றவங்க சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இறுதி வெற்றி இருக்கும். ஏப்பா பரவாயில்லப்பா, அதிர்ஷ்டம் உள்ள ஆளுப்பா, மச்சம் உள்ள ஆளுப்பா, சக்ஸஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு அந்த சனி பகவான் அண்ட் ராகு கேது கொடுப்பார்கள். என்ன, லக்னத்தில் உள்ள லக்னாதிபதி அண்ட் ராசிதிபதியாக வரக்கூடிய அந்த குரு பகவான் அதே இடத்துல நான்காம் இடத்ததிபதியாக வித்தைக்குரியவனாக வர்றவன் ஆறில் மறையிறது தான் அந்த எட்டு மாதங்கள். உடம்பு வீக்காகிறது, அந்த வித்தை பலிதமாகிறதுல பிரச்சனை வர்றது, இந்த ட்ரையல் அண்ட் எரர் மாதிரிலாம் பண்ணுறது மாதிரி இருக்கிறதால ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். ஏதாவது நம்ம Astro Mind therapy அன்புள்ளங்கள் அந்த ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா உண்மையிலேயே அறுபது சதவீதம்னு நான் அந்த நன்மைகள் சொல்லியிருக்கிறது கண்டிப்பாக மிக அதிகமாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு சனி பகவான் அண்ட் ராகு கேது இருக்காருங்க. இந்த மச்சம் உள்ள ராசிகள்னு வரக்கூடிய இந்த ஆறு ராசிகள் அந்த அன்புள்ளங்கள் அத்தனை பேரும் ஆறு லக்னம் அண்ட் ராசி அன்புள்ளங்கள் கண்டிப்பாக இந்த நான் சொன்ன அந்த அந்த வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன். அந்த ஜெப தியானம் மேற்கொள்ளும் பொழுது நான் சொன்ன அந்த ரெண்டாவது ரேங்க் இல்லாமல் பெரிய அளவு வெற்றிகளை அடைய முடியும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.